சார், இந்த 2026 நம்ம இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் எந்த மாதிரி பேரழிவுகள்லாம் வந்து நம்ம சந்திக்க போகிறோம்?
தமிழகத்தில் பெரிய அளவிலான பேரழிவுகள், அதாவது நீர் சார்ந்த அழிவுகள் இருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. தெற்காசிய நாடுகள், நீங்கள் பிலிப்பைன்ஸு, ஒரு ஜப்பான் போன்ற நாடுகளில் பெரிய அளவில் நீர்நிலை சம்பந்தப்பட்ட தாக்குதல்கள் இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் என்னுடைய சொந்த இதில் சொல்கிறது. தங்கத்துடைய விலை இந்த ஆண்டுக்குள்ளார, அதாவது வருகின்ற ஆங்கில புத்தாண்டுக்குள்ளார, அது வந்து என்னென்னா புத்தாண்டு அந்த அடுத்த ஆண்டு முடியிறக்குள்ள டிசம்பருக்குள்ள 20,000 கண்டிப்பாக தாண்டும்.
2026 ஆங்கில புத்தாண்டை வரவேற்கிறதுக்கு நம்ம எல்லாருமே தயாராகிட்டு இருக்கோம். இந்த புத்தாண்டில் 12 ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்றத நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஜோதிடர் கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த 2026 நம்ம இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் எந்த மாதிரி பேரழிவுகள்லாம் வந்து நம்ம சந்திக்க போகிறோம், இல்லை அதுக்கு எதுக்காவது வாய்ப்பு இருக்கா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
அதாவது பேரழிவுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கோவிட்லேருந்து மீண்டு வந்து 2020 முடிஞ்சு 21 தமிழக தேர்தலே லாக்டவுனுக்கு நடுவில் தான் நடந்துச்சு. அதற்கு பிறகு 2023 டிசம்பரில் மிகப்பெரிய வெள்ளம், ஃப்ளட்ஸ், அதை பார்த்தோம். நம்ம 2015 இயற்கை பேரழிவு தமிழகத்தில் சென்னையே மூழ்கிருமா அப்படிங்கிற அளவில் இருந்துச்சு. இப்போ பேரழிவுகள் அப்படின்னு நம்ம எதை குறிப்பிடுறோம்? சுனாமி போன்று, மிகப்பெரிய வெள்ளங்கள் போன்று, அதைத்தான் பேரழிவுகள் குறிப்பிடுறோம். இதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஏன்னா இங்கே பொறுத்த வரைக்கும் மழை வந்தாலே பேரழிவு அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. சென்னையில் காரணம் என்னென்னா, நீங்கள் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏரிகள் குளங்கள் இருந்த இடத்துல இன்றைக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கிற காரணத்தினால தண்ணி எங்கே போய் தேங்குமோ, மழை வந்தால் அந்த இடத்துல தான் போய் தேங்கும். நம்ம அப்பார்ட்மெண்ட் கட்டிட்டோம் அப்படிங்கிறதுனால தண்ணி பரவாயில்ல, இவங்களுக்கு வழி விட்டு பக்கத்து ஊருக்கு போகணும், போகாது. இதனால் நம்ம அதை பேரழிவுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதில் ஒரு சின்ன திருத்தம். பேரழிவுனா எதுனா, இயற்கை அதோடைய கோபத்தை வெளிப்படுத்துது. ஏரிகள் குளங்கள்லாம் நார்மலாகவே இருக்குது. அதற்கும் மேலே அளவுக்கு அதிகமாக வரக்கூடியது தான் நம்ம பேரழிவு சொல்லுவோம். சுனாமி போன்று 2015 ஆண்டாம் வந்த மாதிரி அதெல்லாம் வந்து ஒரு சிம்டம்ஸ் தான் நமக்கு. இப்போ 2023 வந்து பேரழிவுன்னு நம்ம சொல்ல முடியாது. மிகப்பெரிய அளவில் வெள்ளங்கள் வந்து அந்த அளவில் தமிழகத்தில் பெரிய அளவிலான பேரழிவுகள், அதாவது நீர் சார்ந்த அழிவுகள் இருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஆனால் தெற்காசிய நாடுகள், நீங்கள் பிலிப்பைன்ஸு, ஒரு ஜப்பான் போன்ற நாடுகளில் பெரிய அளவில் நீர்நிலை சம்பந்தப்பட்ட தாக்குதல்கள் இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் என்னுடைய சொந்த இதில் சொல்கிறது. அதே மாதிரி வடக்கில் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் சைடில் நீர் சம்பந்தப்பட்ட பேரழிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள், பூகம்பம் சார்ந்த பேரழிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதை வந்து நம்ம சொல்ல முடியும்.
அடுத்ததாக வந்து இப்போ பேரழிவை பற்றி பார்த்துட்டோம். பெரிய அளவில் வந்து இப்போ பயம் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? ஸோ பொருளாதார அளவில் வந்து எல்லாரும் எப்படி இருக்க போகிறாங்க, எப்படி இருக்க போகுது உலக அளவுலையும் சரி?
அருமையான கேள்வி. அதாவது அருமையாக சொன்னீங்க.
தங்கம் போன வருஷமே அது 5000 ரூபா 4000 ரூபா இருந்தபோது நான் சொல்லியிருக்கேன், அது 10,000 தாண்டும் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ யாரும் நம்பலை. அது 10,000 தாண்டிச்சு. இன்னைக்கு 14,000 கிட்ட போயிட்டுருக்கு. தங்கத்துடைய விலை இந்த ஆண்டுக்குள்ளார, அதாவது வருகின்ற ஆங்கில புத்தாண்டுக்குள்ளார, அது வந்து என்னென்னா புத்தாண்டு இந்த அடுத்த ஆண்டு முடியிறக்குள்ள டிசம்பருக்குள்ள 20,000 கண்டிப்பாக தாண்டும். 20,000 அப்படிங்கிறது தாண்டும். வெள்ளியினுடைய விலை இன்றைக்கு வந்து அதை விட ஃபாஸ்ட் அதிகமாக குரோத் பார்க்குறோம். வெள்ளி பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். இதுக்கான காரணங்கள் வந்து மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உலக அளவில் அமெரிக்கா கொண்டு வந்த பொருளாதார கொள்கைகள், உலக அளவில் நடக்கக்கூடிய வார், இந்த போர்கள், தங்கத்திற்கான தேவை அதிகமாக இருக்குது. இதுதான் இதோடைய முக்கிய காரணம். தேவை, டிமாண்ட் சப்ளை, தேவை அதிகமாகும் போது ஆல்ரெடி விலை வந்து அதிகமாகும். ஆனால் இந்த ஆண்டு பொருளாதார அளவில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு அருமையான ஒரு இது சொன்னீங்க. இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே ரோகிணி நட்சத்திரத்தில் தான் தொடங்குறது. அதாவது இந்த ஆண்டு ஆங்கில புத்தாண்டு ரிஷபராசி கால புருஷ தத்துவத்துக்கு 2ஆம் இடம் தனஸ்தானம்னு சொல்கிறோம். பணத்தை எங்கே சேர்த்து வைக்கிறோமோ அந்த இடத்துல தான் அந்த ஆண்டு தொடங்குது. அந்த ஆண்டு தொடங்குற இடத்துல சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் உச்சம் பெற்று தொடங்குறார். இப்போ ஜோதிடம்னு எடுத்தோம்னாலே ஒளி சார்ந்தது தான். ஜோதி அப்படிங்கிறது ஒளி. அப்போ இந்த ஒவ்வொரு உயிரும் இந்த பூமியில் பிறக்கிற அந்த நொடியில் சூரியன் அப்படிங்கிற ஒளி கிரகமும் சந்திரன் அப்படிங்கிற ஒளி கிரகமும் ஒளியை கக்கிக்கிட்டே இருக்காங்க. அவங்க நீங்கள் பிறக்கிற தருவால எந்த அளவுக்கு மற்ற கிரகங்கள், சூரியனை சுற்றக்கூடிய கிரகங்கள் சூரியன்டேந்து ஒளியை வாங்கி அந்த ஒளியை பூமியின் மேல் எந்த அளவுக்கு பிரதிபலிக்கிறாங்களோ, ரிஃப்ளெக்ட் பண்ணுறாங்களோ, அதை வச்சு தான் நம்முடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு ஒளி வீசும் ஒளி வீசாதுங்கிறது தான். இவ்வளோதான் கான்செப்டே அஸ்ட்ராலஜிங்கிற சயின்ஸ். அஸ்ட்ராலஜிங்கிறது மேஜிக் அல்ல. சில பேர் வந்து மேஜிக்னு பேரை வச்சுட்டே இருக்காங்க. அஸ்ட்ராலஜிங்கிறது மேஜிக் அல்ல, அது வந்து ஒரு சயின்ஸ், அது ஒரு விஞ்ஞானம். அது கண்ணுக்கு நேர நம்ம பார்க்கக்கூடிய ஆர்பிட் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்போது இந்த அளவில் பார்க்கும்போது இந்த ஆண்டு தொடக்கமே ஒளி வீசக்கூடிய தன்மை அதிகமாக சந்திரன் உச்சம் பெற்று தரக்கூடிய அந்த ஒளியோடு தொடங்குவதனால, அதுவும் பொருளாதாரத்தை குடிக்கக்கூடிய தனஸ்தானத்தில் தொடங்குறதுனால உலக அளவில் லிக்விடிட்டி, அதாவது பணப்புழக்கம், கையில் பண பரிமாற்றம் என்பது அதிகமாகும். பதுங்கி இருக்கக்கூடிய பணங்கள் வெளியில் வரும்னு அர்த்தம். பணம் பதுங்கிருச்சுன்னா என்ன ஆகும்? எக்கானமி ஃபால் ஆகும். பணம் வெளியில் வந்தால் புழக்கமானால் எக்கானமி வளரும். உலக அளவிலேயே நம்ம எலான் மாஸ்க் சொன்னாப்புல, ஏன் நம்ம சுவாமி நித்யானந்தா சொன்னாப்புல, உலக அளவில் இந்த மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஏஐலலாம் பெரிய அளவிலான மாற்றங்கள் வர்த்தக ரீதியாக இ காமர்ஸ் பிஸ்னஸ்ஸு, ஐடி சம்பந்தப்பட்ட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, மருந்து, அதாவது மாத்திரை மருத்துவத்தில் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள் நடக்கும், இந்தியாவிலேயே நடக்கும். இதுக்கான ஆண்டு இந்திய தொழிலாக இருக்கட்டும், ஏன் தமிழக அளவில் தொழில்துறை பெரிய அளவிலான முன்னேற்றத்தை காணுகின்ற ஒரு ஆண்டு. பொருளாதார நிலை அனைத்து தரப்பு மக்களுக்கும் நல்லபடியாக இருக்கும்.
ஸோ பொருளாதாரத்தை பற்றி பேசிட்டோம். ஆனால் பணப்புழக்கம் நிறைய இருக்கும்னு சொன்னீங்க. அதே சமயம் தங்கத்தை ஆனால் யாரும் நினச்சி பார்க்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன் நான்.
தங்கம் வந்து எப்படின்னாமா, அது ஒரு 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 கேம் மாதிரி, அது ஒரு ஷேர் மார்க்கெட் மாதிரி. பழங்காலத்தில் ஒரு வசனம் உண்டு, இந்த நிலமும் தங்கமும் வாங்கினவங்க தோற்று போனதில்லைன்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தில் நிலம் வாங்குறது வந்து ஒரு சரியான ஐடியான்னு என்ன கேட்டிங்கன்னா இல்லைம்பேன். காரணம், 2001ஆம் வருஷம் நிலம் வந்து 5 லட்சத்துக்கு கிடச்சிது. லோன் வந்து 5 லட்சத்துக்கு எடுத்தீங்கன்னா மாதம் 5000 ரூபா இஎம்ஐ கட்டுவீங்க. இல்லை ஒரு ஃப்ளாட்டு 10 லட்சத்துக்கு வாங்கினீங்கன்னா 10,000 ரூபா இஎம்ஐ கட்டுவீங்க. அதில் 7,000 ரூபா வாடகையே வந்துச்சு உங்களுக்கு. மினிமம் மிச்சம் 3,000 ரூபா டேக்ஸ் பெனிஃபிட்டாக உங்களுக்கு வருது. அப்போ அந்த கட்டுறதுக்கும் இதுக்கும் சரியாக இருந்தது. இன்றைக்கி அப்படி இல்லை. சராசரியாக இன்றைக்கி சென்னைக்குள்ளே ஒரு ஃப்ளாட் வாங்குறது புத்திசாலித்தனமே கிடையாது. பணத்தை முடக்குகின்ற ஒரு செயலாக. உண்மையிலேயே பணக்காரராக ஒருத்தர் ஆகணும்னு சொன்னால் அவங்க SIP, SWP போன்ற திட்டங்களில் பதிவு பண்ணணும். ஃப்ளாட்டை வாங்கிட்டா அது வந்து புரோக்கன் குரோத்துன்னு சொல்லுவோம். இன்றைக்கு நீங்கள் வந்து ஃப்ளாட்டை வாங்குறீங்க 2 கோடிக்கு, அந்த 2 கோடி வந்து 3 கோடி ஆகலாம், 30 கோடி ஆக முடியாது. நீங்கள் SIP போன்ற SWP போன்ற திட்டங்களில் இன்வெஸ்ட் பண்ணும்போது பணத்தை பெருக்க முடியும். ஆக தங்கம் வந்து அதே சார்ந்தது தான். அந்த கோல்டு வந்து ஒரு கேம்பிளிங் கேம் மாதிரி தான். தங்கம் வந்து கல்யாணத்துக்கு தேவை அப்படின்னு வாங்குறதுக்கு அவசியம்தான். மக்களுக்கான பாடமாகவும் இது அமையட்டும். தங்கம் ஒரு வகையான இன்வெஸ்ட்மெண்ட் தான். பல பேர் தங்கத்தை என்ன பண்ணுறாங்க, வாங்குறாங்க. சராசரியாக சொல்கிறேன், 60% மக்கள் வாங்கின அடுத்த ரெண்டாவது மாதம் மார்வாடி கடையில் தான் இருக்குது. தங்கத்தை அளவோடு வாங்குவது, அதில் மேலே ETF கோல்டுன்னு இருக்குது, அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணக்கூடியது. வெள்ளியை உலோகமாக நீங்கள் பயன்படுத்தலாம், வெள்ளியை வாங்கலாம். எது சக்திக்கு ஏற்ப நம்ம வாங்க முடியும். தங்கத்தை உண்மைதான், சராசரி மக்களுக்கான தங்கம் அந்த வாங்குவதற்கான கேப்பபிலிட்டி என்பது குறைந்து போகதான் செய்யுது.
ஸோ இது வரைக்கும் பார்த்ததுல நம்ம நேயர்களுக்கு இருக்க பல சந்தேகங்கள்லாம் தீர்ந்திருக்கும். ரொம்பவே விரிவாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
அதாவது ஆங்கில புத்தாண்டு 2026 Bhakthi Info tamil நெஞ்சங்கள் அனைத்து உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய Bhakthi Info tamil சேனலுடைய ஆதரவாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அனைத்து அன்பு தமிழ் உள்ளங்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த ஆங்கில நல் புத்தாண்டு வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.